வனத்தில் இருக்கும் அற்புதமான சிவாலயம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கின வேனிலும் மூசு வண்டரை பொய்கையைப் போன்றது ஈசன் எந்தை இணையடி நிழலே. இந்த பாடலை பாடினால் எப்பேற்பட்ட துன்பம் இருந்தாலும் நீங்கக்கூடியது. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கின வேனிலும் மூசு வண்டரை பொய்கையைப் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கின வேனிலும் மூசு வண்டரை பொய்கையைப் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. தேவாரப் பாடல். அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தால் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தால் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தால் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. இந்த பாடலை பாடினால் செல்வ செழிப்பும் உயர் பதவிகள் கிடைக்கும். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தால் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. அபிராமி பட்டர் இயற்று அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய அற்புதமான பாடல். அபிராமி அந்தாதியினுடைய 100 பாடல்களும் வாழ்வில் ஏற்படக்கூடிய எல்லா இன்னல்களை நீக்கி இன்பத்தை தரக்கூடியது. இறைவனை அற்புதமான இந்த மாலை நேர பிரதோஷ நேரத்தில் இறைவனை வணங்குவது நித்திய பிரதோஷமாகும். பிரதோஷ நாள் என்பது திரையோதசி திதியில் வரக்கூடிய நாள். மற்ற எல்லா நாட்களும் மாலை 4 மணியிலிருந்து 6 மணி வரையில் சிவபெருமானை வணங்கி வழிபடுவது நித்திய பிரதோஷமாகும். இந்த நித்திய பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை வணங்கி வழிபட்டு வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுங்கள். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன், அவனை விட உணர வேண்டிய தெய்வம் உலகில் இல்லை. அவனை உணர்ந்தாலே சகல பாவங்களும் சகல தோஷங்களும் சகல கஷ்டங்களும் நீங்கி வாழ்வில் எல்லா வளங்களையும் செல்வங்களையும் பெறலாம். ஏனென்றால் அவனே ஆதி அந்தமுமானவன்.
ஆதி அந்தமான தெய்வத்தை வணங்கி வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுங்கள். ஓம் நம சிவாய. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியாய் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.